காகத்தோட வாயில வடை இருப்பதை பார்த்தது நரி. ஆஹா, இந்த வடை ரொம்ப ருசியா இருக்கும், எப்படியாவது இந்த வடைய காகத்துக்கிட்ட இருந்து நாம வாங்கிடணும்னு நினைச்சது. ஹலோ குட்டீஸ், welcome to Kids Tamil Story World. இன்னைக்கு நாம பாட்டி வடை சுட்ட கதையை தான் பார்க்க போறோம். ஒரு அழகான கிராமத்துல ஒரு அன்பான பாட்டி வாழ்ந்து வந்தாங்க. அந்த பாட்டி அவங்க வீட்டை எப்பொழுதும் சுத்தமா வச்சிருப்பாங்க. அங்க தினமும் ஒரு காக்கா பாட்டியின் வீட்டின் அருகில் வந்து உட்காரும். பாட்டிக்கு அந்த காக்காவை ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் பாட்டி அவங்க வீட்ல மொறு மொறுன்னு வடை சுட்டாங்க. வடையோட வாசனை வரவே காக்கா பாட்டியோட வீடு கிட்ட வந்து கா கான்னு கத்துச்சு. பாட்டி அந்த காகத்தை பார்த்து சிரிச்சாங்க. பாவம், இந்த காக்கா பசியில இருக்கு அப்படின்னு நினைச்சு பாட்டி காக்காக்கு ஒரு வடைய கொடுத்தாங்க. அந்த வடைய அது வாயில கவ்விக்கிட்டு பறந்து ஒரு மரத்தின் கிளையின் மேல் போய் உட்கார்ந்தது. அந்த சமயம் அங்க ஒரு நரி வந்தது. காகத்தோட வாயில வடை இருப்பதை பார்த்த நரி, ஆஹா, அந்த வடை ரொம்ப ருசியா இருக்கும், எப்படியாவது இந்த காகத்துக்கிட்ட இருந்து அந்த வடைய நாம வாங்கிடணும்னு நினைச்சது. நரி காகத்திடம், உன்னோட குரல் ரொம்ப இனிமையா இருக்கு, எனக்காக ஒரு பாட்டு பாடு என்றது. உடனே காகத்துக்கு அதோட முந்தைய அனுபவம் நினைவுக்கு வந்தது. அதனால இந்த முறை புத்திசாலித்தனமா செயல்பட்டது காகம். வாயை திறந்தா வடை கீழே விழுந்து விடும்னு வடையும் விழக்கூடாது, பாட்டும் பாடணும்னு யோசிச்சது காகம். தன் வாயில் இருந்த வடையை எடுத்து தனது கால்களில் பிடித்து கொண்டு பிறகு வாயை திறந்து கா கா என பாட ஆரம்பித்தது. நரியோ மரத்துக்கு கீழே நின்றபடி காகத்தின் புத்திசாலித்தனத்தை கண்டு வியந்தது. தன்னுடைய திட்டம் தோல்வி அடைந்து விட்டது நினைத்து வருத்தத்துடன் அங்கிருந்து சென்றது நரி. காகம் மகிழ்ச்சியுடன் பாட்டு பாடி வடைய சாப்பிட்டது.
இந்த கதையில இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது, அனுபவத்தில் இருந்து நாம் எப்போதும் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரே தவறை மீண்டும் மீண்டும் செய்யாமல் இருந்தால் யாரும் நம்மை ஏமாற்ற முடியாது. குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து எங்க வீடியோவை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோவை பார்க்குறீங்க. உங்களோட ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் எங்களுக்கு நிறைய உற்சாகம் தரும். பாய் குட்டீஸ்.